வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருக்கு ஒரே மகன். நிறைய சொத்துக்கள் இருந்தது. இப்போ மகன் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் அப்பாவுக்கு வந்து தன் மகன் நம்ம வச்சுருக்க சொத்தை காபந்து பண்ணணுமே அப்படின்றதுக்காக அவர் எப்படி எப்படியோ சொல்லி பார்த்தாரு. அவர் ஒன்றும் அதை பற்றி கவலை இல்லாமல் ஜாலியாக இருந்துட்டு இருந்தார். சரின்ட்டு என்ன பண்ணார், அவருக்கு ஏதாவது ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் வீட்டுக்கு அனுப்புனார். அனுப்பி இது மாதிரி என் மகனை ஒரு 2 மாதம் வச்சுக்கிட்டு அவனுக்கு உலக அனுபவங்களை சொல்லிக் கொடுங்க, நல்லா பயிற்சி கொடுங்க அப்படின்னு சொன்னார். உறவினரும் சரி கேட்குறாரே, நம்ம உறவினர் தானே கேட்கலான்ட்டு அனுப்பி விட்டார். அனுப்பி விட்டு தான் போனார். உறவினரால் ஒன்றும் ரொம்ப கடிஞ்சிக்க முடியல. அவர் போனாரோ அங்கே எப்படி சும்மா சுற்றிட்டு இருந்தாரோ அதே மாதிரியே சுற்றிட்டு சாப்பிட்றது தூங்குறது இப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தார். 2 மாதம் ஓடிடுது. 2 மாதம் ஓடுனதுக்கப்புறம் சரி உறவினர் சொன்னாரே சும்மா அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பொற்காசை கொடுத்து கொண்டு போய் கொடுத்தாரு அப்பா கிட்ட. அந்த பையன்கிட்ட கொடுத்தாரு. அந்த பையன் போயிட்டு அதை அவங்க அப்பாக்கிட்ட கொடுத்தான். அவங்க அப்பா அதை தூக்கி வெளியில் எறிஞ்சார். இவன் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட்டுக்காமல் நேராக போயிட்டு படுத்து மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. திரும்ப அதே மாதிரி என்னடா அது ஒன்றும் இதாகலைன்ட்டு உடனே ஒரு நண்பர் வீட்டுக்கு அனுப்புனார். அவர்கிட்டையும் இதே மாதிரி சொன்னார், ஒரு 2 months நீங்கள் வச்சுருங்க, என் பையனை கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுங்க அப்படின்னு. சரின்ட்டு அவரும் ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி போனார். அப்பயும் அங்கேயும் போயிட்டு அவர் எதுவும் ஒன்றும் உருப்படியாக ஒன்றும் வேலை செய்யலை. அவர் பாட்டும் வர்றதும் போகிறதுமா அப்படியே இருந்தார். அங்கேயும் 2 மாதம் ஓடி போச்சு. 2 மாதம் ஓடுனதும் அவர் 2 பொற்காசுகள் கொடுத்து அனுப்பிச்சார். அதே வந்து அந்த அவருடைய மகன் வந்து அவங்க அப்பாட்ட கொடுத்தாரு. அவங்க அப்பா உடனே தூக்கி அந்த 2 பொற்காசுகளையும் தூக்கி எறிஞ்சார். எப்பயும் அவர் வந்து எதுவும் ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. மட்டும் நேராக ஜெயராப்பம் போனார். அவர் மட்டும் அவர் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. என்னடா இது, ஒரு 4 மாதம் அவர் பயிற்சிக்கு அனுப்பி ஒன்றுமே பயன்படலையான்ட்டு உடனே வேறு ஒரு நண்பர்கிட்ட சொல்லி தெரியாத ஒரு ஆள்கிட்ட இவரை பற்றி சொல்லாமல் இது மாதிரி எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் வர்றாரு, அவரை வச்சு கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னாரு. சரின்னா அது தெரியாத ஒருத்தர் அவர் டெய்லி கடுமையாக வேலை வாங்க ஆரம்பித்தார். ஒன்றும் முடியல. அப்படியே ஒரு 2 மாதம் எப்படியோ ஓட்டினார். அப்படி இப்படி அவர் விடாமல் வேலை வாங்கிக்கிட்டே தான் இருந்தார். வேலை வாங்கினே இருந்தால் அதுக்கப்புறம் என்ன பண்ணார், உழைத்ததுக்காக அரை காசு கொடுத்தாரு. அவங்களாம் 1 2ன்னு கொடுத்தாங்க, இவர் அரை காசு மட்டும் கொடுத்தாரு. சார் அந்த அரை காசை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அவங்க அப்பாக்கிட்ட கொடுத்தாரு. அவங்க அப்பா மறுபடியும் தூக்கி அந்த காசை வீசினார். உடனே பையன் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த காசை எடுத்தார். ஏன்னா இப்போ அவர் இந்த அரை காசு வந்து இவர் உழைச்சிது, மற்ற ரெண்டும் சும்மா உட்காந்து சொந்தக்காரர் தெரிஞ்ச நண்பர்ன்றதுனால சும்மா கொடுத்தது. ஆனால் இந்த அரை காசு வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட உழைச்சி சம்பாரிச்சது. ஸோ அந்த உழைச்சி சம்பாரிச்சதை தூக்கி போடும்போது அவருக்கு கோபம் வருது. ஸோ அவர் கொஞ்சம் கற்றுக்கிட்டார். அப்போ பணம் என்பது சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டன்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார். அதனால் வாழ்க்கையில் வந்து ஒரு குழந்தைகள் அவங்க அப்பா அம்மா வச்ச சொத்துக்களை வச்சு வாழணும்னு நினைக்கக்கூடாது. அவங்க சுயமாக உழைச்சி சம்பாரித்து அப்பா சொத்தை காபந்து போடணும், அதை அபிவிருத்தி பண்ணணும், அதை நல்லா அதிகமாக ஆக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.